எடுக்கிற இடமா?
Damn it.
என்னத்த நாடகம் நடிச்சு என்ன
என்னத்த
இருக்க இருக்க லட்சுமிபுரத்துல கூட்டம் சுருங்குது, இது எதுல போய் முடியுதுன்னு பாக்குறேன். ம், நீ ஒரு ஆளு குறுக்க விழுந்து நாடகத்தை கெடுத்து விட்டானே. என்ன ஜப்பலை பண்ற ஈரு சப்பலை. ஏப்பா இந்த குளிருக்கு தண்ணி தெளிக்க சொல்ற ஆள்லாம் கைதுக்கு வந்தார். உண்மையிலேயே நாரதர் வேஷம் எல்லாரும் போட முடியாது. ஏன்னா அது கண்மை வேணும். ஏன்னா முத்துச்சிற்பி மதுரை அஞ்சரை கட்ட ஆறுமுகம் சித்தப்பன் ராசாபுரு, பரிச்சூர் பழனியப்ப தாத்தா, ஜெயரவி சித்தப்பா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் பதித்துட்டு போன சுவடுகளை தான் இன்னைக்கு செந்தில்குமாரன் மாதிரி நாரதர்கள் அந்த பேரை நிப்பாட்டுறாங்க. பாத்தீங்களா? இதுல எல்லாருமே பெரிய திறமையான கலைஞன் தான். ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு குரல் வளம் உண்டு, ஒரு நடிப்பு திறன் உண்டு. அதை வச்சு அவங்கவுங்க குடும்பத்தை காப்பாத்திட்டு வர்றாங்க. இது கலை அத்தனை பேர்த்துக்கும் பொதுவானது. கலையிலே தன்னுடைய திறமையிலே உயர்வன் தான் திறமை வாய்ந்த நடிகன் ஆவான். ஆனா செந்தில்குமாரன் வாய்ஸ் நல்லா இருக்கு, பேச பொருத்தம் very good very good very. ஆனா உன் பெட்டக்ஸ் சரியில்லையே. என்னடா எச்சப் மாடு மாதிரி தூக்கிட்டா நிக்கிற பெட்டி ராஸ்கல். செந்தில்குமாரன் அவர்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரத்தநாடு பக்கம் இருவழி சந்துன்னு ஒரு ஊர். அதுல ஒரு வழியில உங்க ஆள் நின்று என்னை அடிச்சேன் அவன் சங்குன்னு இவன் தான் ஏறி விட்டேன்.
சங்குன்னு
உன் ஏரியாவில் அந்த மேடையில நீ கேள்வி கேட்ட. என்ன கேள்வி கேட்ட? தைலாங்குஞ்சு எத்தனை முட்டையிடும்? தப்பு. தைலான் குஞ்சு முட்டையிடாது, தமிழான் தாய் தான் முட்டையிடும். எப்படி சண்டை வந்துருச்சுடா?
சூப்பர்னே சிங்கம்னே.
சண்டை வரும்போதே இதை ஸ்கேன் எடுத்து அனுப்பிவிட்டேன். தைலான் குஞ்சு பிடிச்சா இருக்கும், சும்மா கிடையாது. இதுதான் கீரை முண்டை. நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ற? தம்பி சண்டை வரப்போகுது தம்பி, உனக்கு தெரியாது. கலையில வந்து என்ன வேணா நடக்கலாம். ஊரை அடிச்சுக்கிறே இல்லையே, நாங்க நாட நடிகர் அடிச்சுக்கிடுவோம். ஏன்னா அப்பத்தான் பேமெண்ட் தருவீங்க. என்ன வேணா நடக்கலாம். ஆனா இது மதுரை என் கோட்டை. செந்தில்குமாரன் அவர்களே, ஆண்டாரோட்டத்துல இருந்து என் மானே ஐம்பது ரூபா வந்திருக்கு.
கட்டும் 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 கட்டும்
பாரு, என் மனச்சாட்சி உறுத்துது. அவன் உளுந்த வடைக்காக என்னென்னமோ டைலாக் பேசுறேன். தின்னி கூதிமையன் தின்னி.
தின்னி.
சரி சரி சரி, புலவரில் வந்துருச்சு, விடுங்கடா. நம்ம வச்சதான நாடகம். ஏதோ இந்த பாமர மக்களை சிரிக்க வைக்கணும், பத்து பேரை நாடக நடிகர் குடும்பத்தை காப்பாற்றணும். இதானே பாம்பாட்டி மாரிமுத்து பூமி அவங்க அத்தை குழி சம்பளத்து வந்துட்டாங்க.
ஒரு காரு நிறைய ஆளை ஏற்றிட்டு வந்திருக்கேன், கருதறுப்பு மாதிரி சும்மா கிடையாது. என்னுடைய மேனேஜர் போனை அடிச்சு பேசினாவில் இருக்கு. முருகனை ரெண்டு தடவை சாரு சாருன்னு சொல்லியிருக்கேன். முருகனுக்கு குளிராச்சு அடிச்சு நம்மளை எவனும் சாருன்னு சொன்னதில்லை. அவன் என் மயன் உட்காந்துருக்கேன் பாரு பாண்டி, அவனும் ரெண்டு தடவை சாருன்னு இருக்காரு. என் ஆள் அவன் போய் மாடுத்தாவணி கக்கூசில் போய் அழுது. அவன் இவங்களை வச்சு இந்த நிர்வாகம் நடத்தி
உவ.
நல்லா நகைச்சுவை தான். அப்படின்னு சிரிச்சிட்டாலே கண்டினியூ பண்ணிக்க, சிரிக்கலைன்னா எரியிக்க.
என்னத்த
ஆனா இந்த ஊர்ல நாடகம் பார்த்ததோட மாமா தண்ணி அடிச்ச ஆளுதான் அதிகம். ஒரு ஊர்ல மானே என் சித்தப்பா செல்வம் சித்தப்பா, ஒரு கிராமத்துல இரு ஊர்ல காப்பு கட்டி விட்டாங்க. காப்பு கட்டி ஊர் அம்பலம் சொல்லியிருக்காரு. ஏய், இந்த குடிக்காத ஆளு ஊருக்குள்ள யார் இருக்கானோ இந்த காப்பு கட்டணும் அந்த கோட்டை தாண்டான்னு சொல்லியிருக்காரு. ஒருத்தன் தாண்டலையா, பூராமே போதையில நின்றுருக்காங்க. அந்த மாதிரி குடிக்கிறது உங்க இஷ்டம், நான் தப்பா சொல்லலை. எல்லாரும் சாப்பிட்ற ஆளுங்க, நானும் பட்டு திருந்தின ஆளுங்க. ஆனா எங்க பொழப்புல கை வைக்கிற மாதிரி பண்ணக்கூடாது ப்ரோ. கோத்தா கோத்தா அம்மா சொல்ல. ஆனா செந்தில்குமாரன் நாரதரா இந்த அசோக் குமாரா? என் பேரை மாத்திட்டேன்.
சூப்பர்ண்ணே.
சூம்ப வர்றியா?
இல்லண்ணே சூப்பர்.
சரி சரி.
அசோக்.
செந்தில்குமாரன் அவர்களே, நாரதர் வேஷம் போடுறது லேசான காரியம் கிடையாது. புராணம், ராமாயணம், இதிகாசம், திருக்குறள், பொது அறிவு, கதையின் சாராம்சம் அத்தனையும் தெரிந்திருந்தா தான் இந்த வேஷம் போட முடியும். உங்க வேஷத்துக்கு எம்கேஆர் தலை வணங்குறேன்.
உவ.
எதுக்கு கை தட்டுனே தெரியலையே. ஏன் தட்டுன? உனக்கு எல்லாமே தெரியுமா? எனக்கே தெரியாமத்தே பேசிக்கிட்டு இருக்கேன். அவசரப்படாதீங்க, நான் என்ன வேணா பண்ணுவேன். நான் தொட்டியும் ஆட்டி விடுவேன், பிள்ளையும் கிள்ளி விடுவேன். டேஞ்சர் ப்ளோ பாத்தீங்களா? இன்னும் நிக்கிறானே என்னத்தை. உங்களுக்கு ராமாயணம் தெரியும்ன்றீங்கல்ல, ராமாயணம் நடந்த யுகம் எல்லாத்துக்கும் தெரியும். கிரேதா, துவாரா, துப்பார்க். ஊர் நம்புதுடா, இந்த பத்து வருஷத்தை நம்மளை அசைக்க முடியாது. என்ன சொன்னாலும் நம்பு. உங்களுக்கு தெரிய போதாங்க. ராம வில்ல உடைச்சான்னா நீ போய் அவன் வீட்டுக்குள்ள உட்காந்து பாத்தியா? நம்பிட்டு ஓடி. இதே நாடகம். ஆறுமுகம் சித்தப்பாவும் சிவரஞ்சனி அக்கா பேசும்போது அப்ப தக்கத்தை பார்த்திருக்கீங்களா? மீனாட்சி அம்மன் தூணு எத்தனைன்னு கேட்குங்க அக்கா. அவர் கேட்பாரு, மீனாட்சி அம்மன் கோயில்ல எத்தனை வாசல் இருக்குன்றார். நான் ஒரு நாடகத்தை கேள்வி கேட்டுவிட்டேன். டவுன் பஸ்ல மொத்தம் எத்தனை சீட்டுன்னு கேட்டேன், சண்டை வந்துருச்சு.
வேற எனக்கு என்ன தெரியும்?
கரெக்டுண்ணே.
வேற மூக்கு பொடி ஒரு மாதிரி உட்காந்துக்கிட்டீங்க. தம்பி, அவர் எல்லாமே பேசுவாரா?
எல்லாமே பேசுவாங்க.
என்னைய பத்தி அவர்கிட்ட சொன்னையா?
சொன்னனே, அண்ணன் ரொம்ப பெருமையானவரு, அண்ணனுக்கு எல்லா மொழிகளும் தெரியும் சொல்லியிருக்கேன்.
இந்த மொழி தெரியறதுக்கு நான் டெல்லியில போய் பானிபூரி கடையா போட போறேன்?
நீ தானே சொன்ன, நான் எம்ஏ அவர்களும் படிச்சிருக்கேன்.
எல்லா விஷயமும் தெரியும் சொல்லு. மொழி தெரியும், கரும்பு தெரியும்லாம் சொல்லாத, செகுல அரைஞ்சுவேன்.
அண்ணன் உனக்கு பத்தொன்பது புராணம் தெரியும் சொல்லியிருக்கேனே.
Very good, very good, very good.
ம்.
கானகத்தில் பாட்டு பாடும் ஜாமியாரை அப்படி சொல்லிட்டாலே சண்டை முத்துதுன்னு அர்த்தம். சென்ன மரம் ஜாமி.
தென்னை மர ஜாதிக்கு.